வணக்கம். இன்று இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம Reddit இணை நிறுவனர் அலெக்சிஸ் ஓஹேனியன் கொடுத்த ஒரு நேர்காணலை பார்க்க போறோம். இதுல வந்து இணைய சமூகங்கள் எப்படி வளர்ந்துச்சு, டெக்னாலஜியோட அடுத்த கட்டம் என்ன, அப்புறம் அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி தொழிலை பாதிச்சதுன்னு பல விஷயங்கள் இருக்கு.
ஆமா, வணக்கம். இந்த உரையாடல்ல இருந்து நாம ஆன்லைன் சமூகங்கள் எப்படி உருவாகுது, எப்படி நிக்குது, அதுல என்னென்ன சேலஞ்சஸ் வருது, அப்புறம் இந்த செயற்கை நுண்ணறிவு அதாவது ஏஐ நம்ம திறமைகளை எப்படி மாத்த போகுது, ஒஹானியனோட தனிப்பட்ட விஷயங்கள் எப்படி அவரோட இந்த தொழில் முனைவு பயணத்துக்கு ஒரு உந்துதலா இருந்துச்சுன்னு இதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, ஆரம்பிக்கலாம். ரெடிட்டோட தொடக்கமே கொஞ்சம் வித்தியாசமானது தானே. ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஃபேஸ்புக் மாதிரி தளங்கள் எல்லாம் உண்மையான பேர், ஃபோட்டோன்னு போயிட்டு இருந்தப்போ Reddit வந்து புனைப்பெயர்களை அனுமதிச்சாங்க. இது ஆட்களை விட ஒரு ஆர்வத்தை மையமா வச்சு மக்கள் இணைய வழி செஞ்சது இல்லையா?
ஆமா, அது ஒரு மிக முக்கியமான வேறுபாடு. மனிதர்கள் இயல்பாவே ஒரு குழுவா சேர விரும்புவாங்கன்னு ஒகானியன் நம்பினாரு. அதனாலதான் பாருங்க, மரங்கள்ல ரொட்டிய ஸ்டேபிள் பண்றது, ஸ்டேப்லிங் பிரெட் டு ட்ரீஸ் மாதிரி ரொம்ப வினோதமான ஒரு ஜாலிக்காக ஆரம்பிச்சு சப்ரெடிட்கள் கூட வந்துச்சு. நிறைய பேர் வந்து ஆன்லைன்ல நம்ம அடையாளம் அவ்வளோ முக்கியம் இல்லைன்னு நினைச்ச நேரத்துல அவர் அதோட முக்கியத்துவத்தை அப்பவே சரியா கணிச்சிருக்காரு.
ம் அப்புறம் இந்த ஆன்லைன் சமூகங்களை நிர்வகிக்கிறத பத்தி பேசும்போது அவர் ஒரு சுவாரஸ்யமான ஒப்பீடு சொல்றார்.
ஆமா,
ஏன் மக்கள் எந்த காசும் வாங்காம அவங்க நேரத்தை செலவு பண்ணி இதெல்லாம் பண்றாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுக்கு அவர் சொல்ற பதில் வந்து நிஜ உலகத்துல தன்னார்வமா வேலை செய்யறாங்களே அதோட ஒப்பிடலான்னு சொல்றாரு. அதாவது ஆன்லைன் தொடர்புகளும் நிஜ உலக உறவுகள் மாதிரி தான், அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குன்னு காட்டுது. ஆனா சமூகம் பெருசாக பெருசாக சிக்கல்களும் வருதுல்ல.
ஆமா,
எந்த உள்ளடக்கத்தை அனுமதிக்கிறது, எதை தடுக்கிறதுன்னு ரொம்ப கஷ்டமான முடிவுகள் எடுக்க வேண்டியது. சும்மா ஸ்பேம தடுக்கிற மாதிரி இல்ல இது.
குறிப்பா இந்த வெறுப்பு பேச்சு, வன்முறையை தூண்டுற குழுக்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லையா?
ஆமா, கரெக்ட். உதாரணத்துக்கு வாட்ச் பீப்புள் டை மாதிரி குழுக்கள், அதாவது மக்கள் இறக்குறத காட்டுற மாதிரி ரொம்ப கொடூரமான குழுக்கள்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் எங்க தடுக்கிறது, எது வரைக்கும் அனுமதிக்கிறதுங்கிறதுல ஒரு தெளிவில்லாத ஒரு ஒரு சாம்பல் கோடு, கிரே லைன் இருக்குன்னு அவரே ஒத்துக்கிறாரு. சொல்லப்போனா இந்த மாதிரி உள்ளடக்க கொள்கைகள்ல வந்த முரண்பாடுகள், அது சம்பந்தமா வந்த அழுத்தங்கள், இதெல்லாம் கூட அவர் Reddit நிர்வாக குழுவிலிருந்து வெளியேற ஒரு முக்கிய காரணம்.
ஓஹோ, அப்போ ரெடிட்டோட இந்த அனுபவங்கள்ல இருந்து எதிர்கால தொழில்நுட்பம் பத்தி, குறிப்பா ஏஐ பத்தி ஒஹானியன் என்ன நினைக்கிறார்?
ஏஐய அவர் ஒரு பவர்ஃபுல் டூலா பாக்குறாரு. அத வந்து மனதின் சைக்கிள் அப்படின்னு சொல்றாரு. கோடிங் ஸ்கில்ஸ், அதாவது நிரலாக்க திறன் முக்கியம்தான். ஆனா அதை விட பச்சாதாபம், சிக்கல்களை தீர்க்கிற திறமை, தொடர்ந்து கத்துக்கிற ஆர்வம், இந்த மாதிரி ஆழமான மனித திறன்கள் தான் எதிர்காலத்துல மிக மிக முக்கியமானதா இருக்கும்னு நம்புறாரு.
அப்படியா? ஏன் அப்படி சொல்றார்?
ஏன்னா இந்த திறன்களை ஏஐயாலேயோ ரோபோக்களாலேயோ முழுசா பிரதிபலிக்க இன்னும் பல வருஷங்கள் ஆகும்னு அவர் நினைக்கிறாரு.
இது இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்வை. அப்போ டெக்னாலஜி அதிகமா வளர வளர இந்த மனிதத்தன்மைகளோட மதிப்பு இன்னும் அதிகமாகும்னு சொல்றாரா? டிஜிட்டல் உலகம் அதிகமா இருந்தாலும் கைவினைப் பொருட்கள், நேரடி நாடகங்கள் மாதிரி நிஜ உலக அனுபவங்களுக்கு மதிப்பு கூடும்னு அவர் கணிப்பது இதனால தானோ?
ஆமா, சரியா சொன்னீங்க. அந்த உண்மையான மனித தொடர்புக்கான தேவை வந்து அது எப்பவுமே இருக்கும். அப்புறம் பாருங்க, ஓஹானியனோட பார்வைகள் எல்லாமே அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையால ரொம்ப ஆழமா பாதிக்கப்பட்டிருக்கு. அவரோட குடும்பத்தோட ஆர்மேனிய இனப்படுகொலை பின்னணி, அவங்க பட்ட கஷ்டங்கள், இதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய பொறுப்புணர்வை கொடுத்திருக்கு. அதே மாதிரி Reddit ஆரம்பிச்ச சமயத்துல அவங்க அம்மாவோட உடல்நிலை ரொம்ப மோசமா இருந்துச்சு. அது வந்து அது அவருக்குள்ள ஒரு பயங்கர உந்துதலையும் அதே சமயம் கஷ்டமான உணர்வுகளை எல்லாம் தள்ளி வச்சுட்டு வேலையில மட்டும் கவனம் செலுத்துற ஒரு, எப்படி சொல்றது, ஒரு தற்காப்பு மனப்பான்மை, கம்பார்ட்மெண்டலைசேஷன், அதையும் உருவாக்குச்சு.
ஓ, இது அவர் எடுக்கிற முடிவுகள்லயும் தெரியுது போல. தன் குழந்தைங்களை இந்த டிஜிட்டல் உலகத்துல எப்படி வளர்க்கறது, அப்புறம் வேலையையும் குடும்பத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்றது, ஒரு பிஸி அப்பாவா இருக்கிறத பத்தியெல்லாம் யோசிக்கிறது மட்டும் இல்லாம அவர் பண்ற முதலீடுகளை கூட இது என் பிள்ளைங்க வளர்ந்ததும் யூஸ் பண்ற அளவுக்கு நல்லதா இருக்குமா அப்படிங்கிற கண்ணோட்டத்துல பாக்குறதா சொல்றார். இது அவரோட தனிப்பட்ட மதிப்புகளும் தொழிலும் ஒன்னா போறத காட்டுதில்ல.
ஆக மொத்தத்துல ஓஹானியனோட பயணமும் அவரோட பார்வைகளும் நிறைய சிந்தனைகளை தூண்டுது. செயற்கை நுண்ணறிவு நம்ம வேலைகளெல்லாம் சுலபமாக்குற ஒரு எதிர்காலத்துல மனிதர்களாகிய நமக்குள்ள இருக்கிற அந்த ஆழமான சமூக தேவைகளும் உண்மையான ஒரு இணைப்புக்கான ஏக்கமும் அது ஆன்லைன்லயும் சரி நிஜ உலகத்திலயும் சரி எப்படிப்பட்ட புதிய வடிவங்களை எடுக்கும், எந்த மாதிரி தனித்துவமான மனித திறன்கள் நம்ம மதிப்ப உண்மையில வரையறுக்கும்.
ம் இது நாம எல்லாரும் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்விதான். இந்த அலசல் உங்களுக்கு சில புதிய சிந்தனைகளையும் கோணங்களையும் தந்திருக்கணும்னு நம்புறோம். மீண்டும் சந்திப்போம்.